வணக்கம். இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம்னு பாத்தீங்கன்னா நம்ம நெப்டியூனுடைய ஸ்டால்ல தான் இருக்கோம். அக்ரி இண்டெக்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நெப்டியூன்ல நமக்கு எல்லாத்தையும் தெரியும். நம்ம சேனல்ல நிறைய வீடியோ போட்டிருக்கோம். இருபத்தி நாலாயிரத்துக்கே பவர் வீடர் எல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ பவர் வீடர் தவிர்த்து நெப்டியூன்ல என்னென்ன ப்ராடக்ட் எல்லாம் இருக்கு, ஸோ இப்போ இந்த ஸ்டால்ல அக்ரி இண்டெக்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா என்ன ஆஃபர்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க, புது லான்ச் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, என்னென்ன ப்ராடக்ட் வந்து புதுசாக லான்ச் பண்ணிருக்காங்க அப்படிங்கறத டீட்டெயில் எக்ஸ்பிளைன் பண்ண போறோம். அது இல்லாம இங்க இந்த அக்ரி இண்டெக்ஸ்ல இந்த ஸ்டால்ல பை பண்றவங்களுக்கு ஆஃபர் பிரைஸ்ல இந்த ப்ராடக்ட் எல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ என்ன ப்ராடக்ட் இருக்குன்னு டீட்டெயிலாக பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் Motor Junction channel என்ன சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
வணக்கங்க, உங்கள் தினேஷ்குமார் பேசுகிறேன். நம்ம இப்போ ஸ்டாண்டர்ட் அக்ரோவும் நெப்டியூனும் சேர்ந்து பார்த்தீங்கன்னா கொடிசியால ஸ்டால் போட்டிருக்கோம். ஸோ நம்ம ப்ராடக்ட்ஸ் இவ்வளோ நாள் பார்த்துருப்பீங்க. நெப்டியூன்ல இருந்து வந்து ஒன்லி இந்த வீடர்ஸ் மட்டும் எல்லாருமே பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. இப்போ ஒரு ஆயிரத்தி ஐநூறு கஸ்டமருக்கு மேலே வந்து நம்ம வீடியோ பா பார்த்துட்டு எல்லாருமே வாங்கி சக்ஸஸ்ஃபுல்லாக யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நல்ல ரிவ்யூஸ் வந்துட்டு இருக்கு. சர்வீஸ் வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக கொடுத்துட்டு இருக்கோம். ஸ்பாட் சர்வீஸ் வந்து எங்களால் முடிஞ்ச அளவுக்கு, அதாவது ஒரே நாளில் எங்களால் சர்வீஸ் கொடுக்க முடியும்னு சொல்ல முடியாது, அது யாரும் அதை பண்ணவும் முடியாது. பட் நாங்கள் வந்து உங்களால் எங்களால் எவ்வளோ சீக்கிரம் முடியுதோ அந்த மாதிரி உங்களுக்கு ஸ்பாட்லேயே வந்து மெக்கானிக் அனுப்பிவிட்டு நாங்கள் பண்ணி கொடுத்துட்றோங்க. ஸோ இது வரைக்கும் எல்லாருமே வாங்கின எல்லாருமே சாட்டிஸ்ஃபைடாக யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதில் கம்ப்ளைண்ட்ஸ் இருந்தாலும் நாங்கள் அதை சரி பண்ணி கொடுத்துட்டு இருக்கோங்க. கம்ப்ளைண்ட்ஸ் ஏன்னா ஒரு ஒரு மெக்கானிக்கல் ஐட்டம் வாங்குறோம்னா அதில் கம்ப்ளைண்ட்டே இருக்காதுன்னு சொல்ல முடியாது. அதில் இருக்கிறதையும் நாங்கள் நிவர்த்தி பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். வாரண்டிஸ் வாரண்டிஸ் மூலமாக பண்ணி கொடுக்குறோம். எங்களால் என்ன முடியுதோ ஏ டு செட் எல்லாம் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் ஸ்பேர்ஸ் மெயினாக அவைலபிள் நம்மகிட்ட இருக்குதுங்க. ஸோ இது இவ்வளோ நாள் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்லி வீடர்ஸ் மட்டும் தான் நீங்கள் நெப்டியூனில் பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. பட் ஆனால் நம்ம நெப்டியூன் வந்து பார்த்தீங்கன்னா வீடர்ஸ் மட்டும் கிடையாதுங்க. நம்ம ஆல் ஓவர் இந்தியா எல்லா ஸ்டேட்லையும் நம்ம நெப்டியூன் பிசினஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஒரு இயருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் க்ரோஸ் பக்கமாக இந்தியாவில் வந்து அக்ரிகல்ச்சர் எக்யூப்மெண்ட்ஸ்லாம் நம்ம பிசினஸ் பண்ணிட்டு இருக்கோம். அதே மாதிரி இப்போ battery sprayer வந்து பார்த்தீங்க அப்படின்னா இண்டோர்ல வந்து நம்ம நெப்டியூன் வந்து ஓன் மேனுஃபேக்சரிங் யூனிட் போட்டு பண்ணிட்டு இருக்கோங்க. இந்தியாவிலே வந்து நெப்டியூன் தான் வந்து battery sprayer largest manufacturer and number one supplier. இந்தியாவில் நீங்க வந்து வருஷத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு battery sprayer ஒரு ரெண்டு லட்சத்துல இருந்து மூணு லட்சம் நம்பர்ஸ் வந்து பர் இயர் சப்ளை பண்ணிட்டு இருக்காங்க. battery sprayer இன்னோஸா மேனுஃபேக்சர் பண்ணி சப்ளை பண்றோம். அது உங்க ஓன் பிராண்ட். இப்போ நீங்க ஒரு கடை வச்சிருக்கீங்க, உங்களோட ஓன் பிராண்ட்ல எனக்கு வேணுங்க, என்னோட பேர் போட்டு battery sprayer வேணும் அப்படின்னு கேட்டீங்கனாலும் அதையுமே நம்ம வந்து இன்னோஸ்ல உங்களுக்கு மோல்ட்ஸ் டைஸ்லாம் ரெடி பண்ணி நாங்கள் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோங்க. ஸோ இப்போ நம்ம பேட்டரி ஸ்ப்ரேயர்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரோ மாடல் லான்ச் பண்ணியிருக்கிறோங்க. மெயினாக தமிழ்நாடு மார்க்கெட்டை கான்சென்ட்ரேட் பண்ணி ப்ரோ மாடல்ஸ் லான்ச் பண்ணியிருக்கோம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ டிஜிட்டல் மீட்டர் புதுசாக கொடுத்துருக்கோங்க. அப்புறம் வந்து இந்த கன் ஒன்று ஃப்ரீயாக கொடுக்குறோம்.
இந்த கன் வந்து இந்த உயரமா மரத்துக்குலாம் அடிச்சுக்கிறதுக்கு இந்த மாதிரிலாம் கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்புறம் வந்து இந்த பேட்டரி ஸ்ப்ரேயர்ல வந்து இந்த லேண்ட்ஸ் வந்து இது வரைக்கும் யாரும் கொடுக்கலீங்க. இப்போ நம்ம தான் ஃபர்ஸ்ட் டைம் கொடுக்குறோம். அதாவது இது கூட மூணு அட்டாச்மெண்ட் ஃப்ரீயாக கொடுக்குறோம். மூணு அட்டாச்மெண்ட்ல இந்த லேண்ட்ஸ் ஒன்று, இந்த கன் ஒன்று, இந்த லேண்ட்ஸ் ஒன்று கொடுத்துட்றாங்க கூட. மொத்தம் மூணு லேண்ட்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ டிஃப்ரெண்ட் டைப்ஸ் கொடுத்துட்றோம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இதுல வாட்டர் லெவல் நீங்க பாத்துக்கலாங்க. தண்ணி எவ்வளவு இருக்கு அப்படிங்கிறத இதுலயே நீங்க பாத்துக்கலாம். இது வந்து ஆக்சுவலாக டுவெண்ட்டி லிட்டர் battery sprayer. இந்த ஹோஸ் கனெக்டர்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ப்ரீமியம் குவாலிட்டியில கொடுத்துருக்குறோங்க. இது வரைக்கும் மார்க்கெட்ல இல்லாத அளவு குவாலிட்டி கொடுத்துருக்குறோம். இந்த குவாலிட்டி நீங்க மார்க்கெட்ல பார்க்க முடியாதுங்க. அதே மாதிரி பேக் சப்போர்ட், இந்த பேக் சப்போர்ட் வந்து பெயின் இருக்கக்கூடாதுன்றதுக்காக பேக் சப்போர்ட் கொடுத்துருக்குறோங்க. இது வந்து கோல்டு மாடலுங்க. Double pump fourteen amps battery கொடுக்குறோங்க. இது வந்து டபுள் பம்புங்க. அதாவது ஆக்சுவலா டபுள் பம்ப்னா என்னன்னா ரெண்டு சுவிட்ச் கொடுத்துருப்பாங்க பாருங்க. இந்த ரெண்டு சுவிட்சும் எப்படி அப்படின்னா ஒரு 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 சுவிட்ச் போட்டா ஒரு மோட்டர் ஓடுங்க. ரெண்டு சுவிட்ச் போட்டீங்கன்னா ரெண்டு மோட்டர் சேர்ந்து ஓடும் அட் டைம்ல. உங்களுக்கு ப்ரெஷர் நல்லா கிடைக்கும். இதை நீங்க கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். ஒரு மோட்டர் வேணுமா ரெண்டு மோட்டர் வேணுமான்றது நீங்க உங்களுக்கு அப்ப உங்களோட அப்ளிகேஷனுக்கு தகுந்த மாதிரி நீங்க மாத்திக்கலாங்க. எனக்கு கம்மியா அடிக்கணும்னா ரெகுலேட்டரும் நம்ம தனியாக அது கொடுத்துருக்கோம். டிஜிட்டல் மீட்டர் இருக்குங்க. இப்போ இங்க டிஜிட்டல் மீட்டர் இருக்கும். இந்த டிஜிட்டல் மீட்டர்லேயே வந்து பாத்தீங்கன்னா இந்த டிஜிட்டல் மீட்டர்லேயே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பேட்டரி என்ன லெவல்ல இருக்கு, எவ்வளவு பேட்டரி இருக்குன்றதை நீங்க ஈஸியா பாத்துக்கலாங்க. இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி பார்க்க முடியாது. இப்போ இதை புதுசாக கொடுத்துருக்குறோங்க. இந்த சிங்கிள் பம்ப் வந்து நிறைய கேட்கறாங்க. ஸோ சிங்கிள் பம்ப்ல வந்து பாத்தீங்கன்னா ப்ரோ சில்வர் ப்ரோ சில்வர்ல ரெண்டு மாடல் லான்ச் பண்ணிருக்காங்க. எயிட் ஏஹெச் பேட்டரி ஒன்றும் டுவெல் ஏஹெச் பேட்டரி ஒன்றும் போட்டிருக்காங்க. அதே மாதிரி டபுள் பம்ப்லேயே வந்து பாத்தீங்கன்னா சேம் இதுலயே வந்து இது கோல்டு மாடலுங்க. இது சில்வர் மாடல் ஒன்று லான்ச் பண்ணிருக்கோம். இதுல சில்வர், அதுல அதுல என்னன்னா twelve volt twelve amps battery நம்ம கொடுக்குறோம். இதுலயும் அதே மாதிரி இந்த கன்னு லேன்ஸ் எல்லாமே அட்டாச்மெண்ட் வந்துருங்க. பிரைஸ் வந்து ரொம்ப காம்படிட்டிவான பிரைஸுங்க. நீங்க இந்த பிரைஸ் வந்து எங்கேயுமே எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா நம்ம டைரக்ட் மேனுஃபேக்சரர்ன்றனால நம்ம உற்பத்தி உற்பத்தி பண்றோம். அடுத்தது இந்த டீலர் நெட்வொர்க் டைரக்டா உங்களுக்கு வருது. இருக்க எல்லாமே கொண்டு வந்திருப்போங்க. Nine H P weeders, petrol, diesel. இப்போ இந்த மாடல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஒரு ஆயிரத்தி ஐநூறு பீஸ் பக்கமா கஸ்டமர்ஸ் வாங்கியிருக்காங்க. Neptune petrol seven H P petrol weeder, அதுல ஹெட்லைட் மாடல் கொண்டு வந்துருக்காங்க. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா பேபி வீடர்ஸ், இந்த டூ ஸ்ட்ரோக் ஐட்டம்ஸ்லாம் கொண்டு வந்திருக்கிறோம். அதுல வந்து பாத்தீங்கன்னா டூ ஸ்ட்ரோக் ஐட்டத்திலே மூணு விதமா கொண்டு வந்திருக்காங்க. ஒன்றடி, முக்கால் முக்கால் அடி, ஒரு அடி, அந்த மாதிரி மூணு விதமா கொண்டு வந்திருக்கிறோங்க. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா lawn mower, இந்த கையிலேயே ஆப்ரேட் பண்ற மாதிரிங்க. இது கையில தள்ளிட்டு போனா போதும், மோட்டரைஸ்டு கிடையாது, ரேட் ரொம்ப கம்மியா இருக்குங்க. சின்னதா லான் வச்சிருக்கிறவங்களுக்கு இது, பெரிய லான் வச்சிருக்கிறவங்களுக்கு எலக்ட்ரிக், இந்த ஸ்கூல் காலேஜஸ் இந்த மாதிரிங்க. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஜென்ரேட்டர்ஸ்ல வந்து three K V, five K V and eight K V வரைக்கும் நம்ம கிட்ட ஜென்ரேட்டர்ஸ் அவைலபிள் இருக்குங்க. ஜென்ரேட்டர்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே டாப் குவாலிட்டியில இருக்குங்க. உங்களுக்கு பிரைஸ் வந்து மோஸ்ட் காம்படிட்டிவ் பிரைஸ் கொடுக்குறோம். அடுத்து பம்ப்ஸ் எல்லாமே நம்ம கிட்ட இருக்குங்க. நமக்கு வந்து இருபத்தி ரெண்டு லிட்டர் பம்ப் இருக்கு, நாற்பத்தஞ்சு லிட்டர் பம்ப் இருக்கு, எண்பது லிட்டர் பம்ப் வரைக்கும் நம்ம கிட்ட ஹெச்டிபி வந்து தனியாக அவைலபிள் இருக்குங்க. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா battery sprayer, இது பவர் ஸ்ப்ரேயர்ல டூ ஸ்ட்ரோக் ஐட்டம்ஸ் இருக்குங்க. இந்த மிஸ்ட் ப்ளோவர், இந்த விதை விதைக்கிறதுக்கு யூஸ் பண்றது, உரம் போடுறது, பவுடர் ஸ்ப்ரே பண்றது, இந்த மாதிரி அப்ளைன்ஸ்க்குலாம் இது யூஸ் பண்ணிக்கலாங்க. அடுத்தது இது ஃபோர் ஸ்ட்ரோக்ல வந்து power sprayer. இது வந்து இந்த seven nought eight model white tank sprayer, Andhra sprayer நம்ம ஊர்ல ஒவ்வொரு பேர்ல சொல்லுவாங்க. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரெஷர், இது வந்து மார்க்கெட்ல இல்லாத அளவுக்கு உங்களுக்கு ப்ரெஷர் நல்லா இருக்குங்க. ப்ரெஷர் அருமையான ப்ரெஷர். அதே மாதிரி பாடி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இன்னோஸ் மேனுஃபேக்சரிங்க. இந்த பாடி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இன்னோஸ் மேனுஃபேக்சரிங். இப்போ வர்றதுல வந்து பார்த்தீங்கன்னா நாங்க கொடுக்குற ப்ரைஸ்ல இந்த மாதிரி பாடி உங்களால எங்கேயுமே வாங்க முடியாதுங்க. இந்த பாடி எல்லாமே பார்த்து லேட்டஸ்ட் மாடலுங்க. எல்லாமே ஹெவி பாடி, எல்லாமே பாலிமர்ல போட்டு பண்றதுங்க. இது வந்து டேங்க் எல்லாமே இன்னோஸ் மேனுஃபேக்சரிங், இண்டோர் ஃபேக்டரியில நம்மளாம் மேனுஃபேக்சர் பண்றது. அதுலயே நம்ம கிட்ட டூ ஸ்ட்ரோக்ல இருபது லிட்டர் இருக்குங்க, பதினாறு லிட்டர் இருக்கு, டி டுவெண்ட்டி சிக்ஸ்ல நிறைய மாடல்ஸ் இருக்கு. ஏர் கம்ப்ரஸர் நம்மகிட்ட இருக்குங்க. earth augerல வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு பேர் பிடிச்சி குழி போடுறது, ஒருத்தர் பிடிச்சி குழி ஒரு ஒரு ஆள் மட்டும் குழி போடுறது, அந்த மாதிரி ரெண்டு விதமான மாடல் இருக்கு. ட்ராலி டைப் இருக்குங்க நம்மகிட்ட. ஸ்ப்ரேயர்ஸ்ல அடுத்தது இந்த ஹேண்ட் ஆப்ரேட்டட் ஸ்ப்ரேயர்ஸுங்க. இதெல்லாம் வந்து ஐஎஸ்ஓ குவாலிட்டியில பண்ணிட்டு இருக்கிறோங்க, ஐஎஸ்ஓ சர்டிஃபிகேஷனோட பண்ணிட்டு இருக்கிறோம். இது எல்லாமே எங்க இண்டோர் பிளான்ட்ல மேனுஃபேக்சர் பண்றதுங்க. கையில அழுத்துற பம்ப் எனக்கு வந்து ரேரா தான் யூஸ் பண்ணுவேன், எனக்கு அடிக்கடி வேலை இல்லை, எப்பயாவது ஒரு நாள் எடுக்கிறேன்னா அந்த வீட்டை சுத்தி மருந்து அடிச்சுக்கிறவங்களுக்குலாம் இதெல்லாம் நல்லா இருக்குங்க. அதுல ஃபோர்டீன் மேக்ஸ்னு இன்னொரு மாடல் இருக்குங்க. இதுவும் ப்ரீமியம் செக்மெண்ட். இதுவுமே வந்து டிஜிட்டல் மீட்டர் தான் வருங்க உங்களுக்கு. இதுல டிஜிட்டல் மீட்டர் வந்துடும், வாட்டர் லெவல் இண்டிகேட்டர் வந்துடும். இது வந்து எல்லாமே ப்ரீமியம் குவாலிட்டி. இந்த ஓஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த மார்க்கெட்ல உங்களுக்கு இல்லாத குவாலிட்டிங்க இதெல்லாம். இப்பதான் மார்க்கெட்ல இந்த குவாலிட்டி இன்ட்ரடியூஸே பண்றோங்க. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நம்ம தான் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கிறோம் மார்க்கெட்ல இந்த குவாலிட்டிலாம். அதுலயே வந்து பாத்தீங்கன்னா பேட்டரிலையும் ஆப்ரேட் பண்ணிக்கலாம், கையிலையும் ஆப்ரேட் பண்ணிக்கலாம், ரெண்டுமே இருக்கு கம்பைன்டு. எனக்கு வந்து பேட்டரி போயிடுச்சு டக்குன்னு ஆனால் என்னால் யூஸ் பண்ண முடியாதுன்னா நீங்க கையிலையும் யூஸ் பண்ணிக்கலாம், ஹேண்ட்லையும் ஆப்ரேட் பண்ணிக்கலாம். அதுக்கும் நம்ம தனியாக கொடுத்துருக்குறோங்க. பேட்டரி கண்ட்ரோல்ஸும் இங்கே தனியாக இருக்குங்க. ஸோ ரெண்டுமே டூ இன் ஒன் இதுங்க. அடுத்தது இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா டபுள் பம்ப். இதுலேயே டபுள் பம்ப்ல வந்து எக்கனாமி சீரீஸுங்க. இதெல்லாம் ப்ரோ மாடல் நம்ம பார்த்தோம், அதெல்லாம் புதுசாக லான்ச் பண்ணிது. இது வந்து எக்கனாமி சீரீஸ். எனக்கு கொஞ்சம் ரேட் கம்மியாக வேணும் அப்படின்றவங்களுக்காக எக்கனாமி சீரீஸும் இருக்குங்க நம்மகிட்ட. இதெல்லாம் வந்து பிரைஸ் ரொம்ப காம்படிட்டிவா இருக்குங்க. நீங்க வெளியில எங்கேயுமே வாங்க முடியாத பிரைஸ். அதுல ரெண்டு மாடல் வச்சிருக்கோங்க. எக்கனாமி சீரீஸ்ல ரெண்டு மாடல் வச்சிருக்கோம். அடுத்தது வந்து இந்த ஐட்டம்ஸ் எல்லாமே இருக்குங்க. அந்த டூ ஸ்ட்ரோக் ஸ்ப்ரேயர், இதெல்லாம் போர்ட்டபிள் டூ ஸ்ட்ரோக் ஸ்ப்ரேயர். அங்க பார்த்தா அந்த முதுகுல மாட்டிட்டு அடிக்கிறது. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு இரநூறு பேர்ல வச்சு நீங்க காட்டுல அங்கேயே கொண்டு போய் வச்சுக்கலாம். இதுலயே மூணு மாடல் இருக்கு. டூ ஸ்ட்ரோக் இருக்கு, ஃபோர் ஸ்ட்ரோக் இருக்கு, எலக்ட்ரிக் டைப்பும் நம்மகிட்ட இருக்குங்க. அதுலயே வந்து பாத்தீங்கன்னா ஹெவியா எனக்கு வந்து த்ரீ பிஸ்டன் பம்பு போட்டு வேணும், ஹெவியா வேணும் அப்படின்னா வித் எலக்ட்ரிக் மோட்டரோடையும் இருக்கு. எங்ககிட்ட தனியாவும் வந்து இன்ஜின் வச்ச மாதிரி இருக்குங்க. செட் அப்படியே கம்ப்ளீட் செட்டா இருக்கு. அடுத்தது இந்த ஃபோர் ஸ்ட்ரோக்லேயே வந்து பாத்தீங்கன்னா எனக்கு ஓ சுத்திக்கிற மாதிரி வேணும், அந்த மாதிரி வேணும்னு கேட்கறவங்களுக்கு அதுவும் நம்மகிட்ட இருக்குங்க. அடுத்தது வந்து இந்த single man operated earth auger, ஒருத்தர் மட்டும் யூஸ் பண்ணிக்கலாம், ரெண்டு பேர் இல்லாம ஒருத்தர் மட்டும் தனிப்பட்ட முறையில யூஸ் பண்றதுங்க இது. அடுத்தது நம்மகிட்ட இப்ப புதுசா கொடிசியால நம்ம இதை லான்ச் பண்ணியிருக்கிறோங்க. இது வந்து கார்ன் த்ராஷருங்க. மக்கா சோளம் வந்து பூட்டையை வந்து பூட்டையையும் நம்ம சோளத்தையும் தனியா பிரிச்சு எடுக்கிற மிஷின். இப்போ வந்து நீங்க காட்டுல சோளம் போட்டிருப்பீங்க, எல்லாம் போக மீதி கொஞ்சம் இருக்கும், அது மிஷின்ல வராது. இப்போ தனியா இருக்கிறதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு குட்டான எடுத்துட்டு வந்து போட்டுட்டு இதுல போட்டு நீங்க வந்து தனியா பிரிச்சுக்கலாங்க. சோளத்தையும் கருத்தையும் தனியா பிரிச்சுக்கலாங்க. அப்புறம் நம்ம சாஃப் கட்டர்லாம் ஏற்கனவே பார்த்துருப்போங்க. இது வந்து ரொம்ப திக்னஸ் வந்து நம்ம இதுல ரொம்ப அதிகமா இருக்குங்க. பிளேடு வந்து ஃபைவ் பிளேட் கொடுக்குறோம் சாஃப் கட்டர்ல. பிளேடோட கொடுக்குறாங்க. இது என்னதான் ஆனாலும் துரு பிடிக்காது. பிளேடு வந்து ஷார்ப் கிடையாது, கார்பன் ஸ்டீல் பிளேடுங்க. அஞ்சுமே carbon steel blade, double edge பிளேடுங்க. அதே மாதிரி இதுல சைஸ் சின்னது பெருசுன்னு மாத்திக்கிறதுக்கு கியர் மாத்திக்கிறதுக்கும் கொடுத்துருக்குறோங்க. இது வந்து த்ரீ ஹெச்பி மோட்டரோட வருதுங்க.
இது வந்து நம்ம புதுசாக இப்போ வந்திருக்கிற ப்ராடக்ட்டுங்க. இப்போ நீங்கள் மார்க்கெட்டில் வந்து நிறைய அந்த தோட்டம் வச்சிருக்கிறவங்க, வாழை வாழைத்தோப்பு, இந்த தென்னை மரத்தோப்பு இதெல்லாம் வச்சிருக்கிறவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கழிவை வந்து ஷ்ரெட் பண்ணி போடுறதுக்காக வந்து மிஷின் வந்து நிறைய பார்த்துட்டு இருக்காங்க இப்போ. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம wood chipper கொண்டு வந்துருக்கிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா தென்னை மட்டை, பாக்கு மட்டை, வாழை வாழைத்தண்டு எல்லாத்தையுமே வந்து ஷ்ரெட் பண்ணிக்கலாங்க. இது வந்து ரேட்டோ என்ஜின் போட்டு கொடுத்துருக்குறோங்க. இந்த ரேட்டோ என்ஜின் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறதுல இன்னைக்கு மார்க்கெட்ல இருக்கிறதுல குவாலிட்டியான என்ஜினுங்க ரேட்டோ என்ஜினுங்கிறது. இது வந்து பதினாறு ஹெச்பி நானூத்தி இருபது சிசி பதினாறு ஹெச்பி இன்ஜினோட கொடுக்குறோங்க. பிளேடு வந்து டூ பிளேடு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட brush கட்டர்ஸ் எல்லாமே இருக்குங்க. brush கட்டர்ல மொத்தம் நம்ம மூணு மாடல் பண்றோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் ஸ்ட்ரோக் brush cutter. அது இதுல வந்து பார்த்தீங்கன்னா இது மல்டி டூலுமாங்க. இதுல என்னன்னா கூட வந்து ஹெச் ட்ரிம்மரு, செயின்ஸ் அட்டாச்மெண்ட் இது எல்லாமே வந்துடும். இதை நீங்க அப்படியே கலட்டிட்டு மாத்திக்கலாம். ஃப்ரண்ட்டை மட்டும் மிடில் மட்டும் கலட்டிட்டு மாத்திக்கலாம். இது மார்க்கெட்ல இன்னைக்கு யார்ட்டுமே கிடையாது, நம்ம கிட்ட அவைலபிள் இருக்குங்க. Multi tool brush cutter two ஸ்ட்ரோக்ல வந்துருக்குங்க. அதே நார்மல் brush cutter, இது வந்து normal two stroke brush cutter. இதை வேணா நீங்க மல்டி டூல்லையும் நம்ம கிட்ட மல்டி டூல்லையும் இருக்கு, சிங்கிள் ஷாஃப்ட்லையும் இருக்கு, எல்லா மாடலும் இருக்குங்க நம்ம கிட்ட. பிரைஸ் வந்து வெரி காம்படிட்டிவ் பிரைஸுங்க. நீங்க மார்க்கெட்ல வாங்க முடியாத அளவுக்கு பிரைஸ் நம்ம கொடுக்கலாங்க. குவாலிட்டி அந்த குவாலிட்டி இருக்குங்க. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட செயின்ஸ் ஐட்டம்ஸ். இந்த செயின்ஸால வந்து பாத்தீங்கன்னா நம்ம மார்க்கெட்ல இன்னைக்கு இது நல்ல டிமாண்ட்ல போயிட்டு இருக்குங்க. சிக்ஸ்டி டூ சிசி செயின்ஸா இருபத்தி நாலு இன்ச் பார் கொடுக்குறாங்க. மார்க்கெட்ல வந்து இன்னைக்கு இருபத்தி ரெண்டு வரைக்கும் தான் இருக்கு. நம்ம இருபத்தி நாலு இன்ச் பார் கொடுக்குறாங்க. அறுபத்தி ரெண்டு சிசி மெக்னீசியம் பாடி போட்டு கொடுக்குறாங்க. டாப் குவாலிட்டியில இருக்குங்க. இது ஃபிஃப்டி டூ சிசி எக்கனாமிக் சீரிஸுங்க. அடுத்தது கார் வாஷர் இருக்குங்க. கார் வாஷர் வந்து பாத்தீங்கன்னா காப்பர் காயில் டூ கிலோ வாட்ல போட்டு நல்ல ப்ரீமியம் செக்மெண்ட்டாக கொடுக்குறோங்க. அப்புறம் trolley brush cutters. Trolley brush கட்டர்லாம் ரொம்ப எக்கனாமிக்காக அஃபோர்ட் கொடுக்குறோம் நம்ம. நம்மகிட்ட ட்ராலி ட்ராலியில டூ ஸ்ட்ரோக் இருக்கு, ஃபோர் ஸ்ட்ரோக் இருக்கு, ரெண்டுமே இருக்கு. அப்புறம் அந்த செடி அழகுபடுத்துறதுக்கு இந்த ஹெச் ட்ரிம்மர், இந்த ஸ்கூலு காலேஜஸ் இந்த இதெல்லாம் வச்சிருக்கிறவங்களாம் இந்த ஹெச் ட்ரிம்மர் வந்து நிறைய இந்த ஹெச் ட்ரிம்மர் வந்து நிறைய வந்து பாத்தீங்கன்னா கேட்கறாங்க. ஸோ இது மார்க்கெட்ல அவங்களுக்கு எங்க அவைலபிலிட்டி இருக்குன்னு தெரியல. நம்ம நெப்டியூன்ல அவைலபிலிட்டி இருக்குங்க. இது வந்து டி டுவெண்ட்டி சிக்ஸ் இன்ஜினோட கொடுக்குறோம். என்ஜின் ஆப்ரேட்டர், பேட்டரி ஆப்ரேட்டர் கிடையாதுங்க. ஸோ இதுல வந்து ஹெச் ட்ரிம்மரும் நம்மகிட்ட இருக்கு. வாட்டர் பம்ப்ஸுங்க. வாட்டர் பம்ப்ல த்ரீ இன்ச் வாட்டர் பம்ப் இருக்கு, த்ரீ இன்ச் டூ இன்ச் எல்லாமே இருக்குங்க. அதுல ப்ரோ சீரிஸும் இருக்கு, எக்கனாமிக் சீரிஸும் இருக்கு. அப்புறம் செப்பரேட்டா என்ஜின் வேணும்னு கேட்கறவங்க என்ஜினும் நம்மகிட்ட தனியா இருக்குங்க. ப்ரோலேயே வந்து அடுத்தது என்பிபி நைன்டீன் ஒன்று இருக்குங்க. இன்ஜின் வாட்டர் பம்ப்லேயே நம்மகிட்ட மொத்தம் மூணு மாடல்ஸ் அவைலபிள் இருக்குங்க. ஸோ இப்போ கொடிசியால ட்ரேட் ஃபேர் நடந்துட்டு இருக்கு, அக்ரிகல்ச்சர் எக்ஸ்போ நடந்துட்டு இருக்குங்க. இப்போ இது வந்து பாத்தீங்கன்னா பத்தாம் தேதியிலிருந்து பதினாலாம் தேதி வரைக்கும் நடக்குது. எல்லாரும் வாங்க, வந்து நம்ம ப்ராடக்ட்ஸ் எல்லாமே பாருங்க. நம்ம ஹால் வந்து ஹால் பில வந்து போட்டிருக்கிறோங்க, ஸ்டால் போட்டிருக்கிறோம். ஸோ நெப்டியூன் ஸ்டாலுங்க இது. வந்து பாருங்க, ப்ராடக்ட்ஸ் வேணும்னா இங்கேயே புக் பண்ணிக்கிங்க. ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் ப்ரைஸ்ல கொடுத்துட்டு இருக்கிறோம். இந்த ஸ்டாலுக்காக வந்து வர கஸ்டமருக்கு வந்து ஒரு நல்ல பெனிஃபிட்டா இருக்கணும் அப்படின்றதுக்காக ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட். நீங்க பிரைஸ் வந்து எங்கேயுமே இந்த அளவுக்கு கம்மியா வாங்க முடியாது, அந்த அளவுக்கு ரொம்ப கம்மி ரேட்ல கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ ஏன்னா நீங்க இங்க இங்க என்ன உங்களுக்கு ஒரு அட்வான்டேஜ்னா, நீங்க ஒரு ஷோரூம் போனீங்கன்னா கூட இவ்வளவு ப்ராடக்ட்ஸ் உங்களால ஒட்டுக்கா பார்க்க முடியாது. ஏன்னா எல்லா எல்லாமே அவங்களால டிஸ்பிளேல வைக்க முடியாது. நாலு இடத்துல கம்பேர் பண்ணி பார்த்து வாங்க முடியாதுங்க. நீங்க என்னன்னா எல்லாருமே வந்து சைனால இருந்து இம்போர்ட் பண்ணிட்டு இப்போ நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஃபோன் பண்ணீங்கன்னா அவன் ஒருத்தன் ஒன்று சொல்லுவான், இன்னொருத்தன் ஒன்று சொல்லுவான், இன்னொருத்தன் நானே மேனுஃபேக்சர் பண்றேம்மா, எதையுமே உங்களால வெரிஃபை பண்ண முடியாது. ஆனா இங்க வந்தீங்க அப்படின்னா எல்லார்ட்டையுமே நீங்க கம்பேரிசன் பண்ணி பாத்துக்கலாம். அவங்க யார் பொய் சொல்றாங்க, யார் உண்மையை சொல்றாங்க என்னன்றது உங்களுக்கு ப்ராடக்ட்டை பார்த்தா கண்ணில் பார்த்தாவே தெரிஞ்சிருங்க. இங்க எல்லாமே இருக்கு. உங்களுக்கு எது வேணுமோ நீங்க சீப்பான பெஸ்ட் பிரைஸ்ல வாங்கி போலாங்க.